ஹலோ, ரம ரம புப்புட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். அப்போது எனக்கு வயது பன்னிரண்டு. சில பெரியவர்களின் உரையாடலை நான் கேட்க நேர்ந்தது. அது அவர்களின் பேச்சு மூலம் இந்த சம்பவத்தை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். அதே மாதிரி பலரிடம் இதை பற்றி விசாரிக்க தொடங்கினேன். மேலும் இதன் மூலம் தமிழில் சில புத்தகங்களை பெற முடிந்தது. இது யோகிகளை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை வெளிப்படுத்தியது. பாலைவனத்தில் சவாரி செய்யும் குதிரை தண்ணீருக்காக தாகம் எடுப்பது போல என் மனம் அவற்றை பற்றி இன்னும் அதிகமாக அறிய வேண்டும் என்ற தாகம் எடுத்தது. ஆனால் இன்னும் தெரிந்து கொள்வது சாத்தியமில்லை என்று தோன்றிய நிலைக்கு நான் வந்தேன். ஒரு நாள் என் புத்தகம் ஒன்றில் தற்செயலாக ஒரு வாக்கியத்தை மீண்டும் மீண்டும் படித்தேன். அது யோகாவின் பாதையில் வெற்றி பெற ஒரு தனிப்பட்ட ஆசிரியர் இருக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் இப்போது என் மனதில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. வீட்டை விட்டு வெளியேறி பயணம் செய்தால் மட்டுமே பொருத்தமான ஆசிரியரை கண்டுபிடிக்க முடியும் என்று உணர்ந்தேன். இந்த படிப்புக்கு என் பெற்றோர் அனுமதி கொடுக்க மாட்டார்கள். வேறு என்ன செய்வது என்று தெரியாமல் சில சுவாச பயிற்சிகளை ரகசியமாக பயிற்சி செய்ய ஆரம்பித்தேன். அதை பற்றிய சில தகவல்களை சேகரித்தேன். இந்த நடைமுறைகள் எனக்கு உதவவில்லை, மாறாக அது என்னை காயப்படுத்தியது. ஒரு நிபுணத்துவ ஆசிரியரின் வழிகாட்டுதல் இல்லாமல் அவற்றை செய்வது யாருக்கும் பாதுகாப்பானது அல்ல என்பதை நான் அப்போது உணரவில்லை. ஆனால் எனது ஆவல் ஒரு ஆசிரியரை சந்திக்கும் வரை என்னால் காத்திருக்க முடியவில்லை. சில வருடங்களிலேயே இந்த சுவாச பயிற்சியின் பலன் தன்னை வெளிப்படுத்தியது. ஒரு சிறிய முறிவு என் தலையின் மேல் தோன்றியது. பலவீனமான இடத்தில் மண்டை உடைந்தது போல் தோன்றியது. எப்படியும் காயத்தில் இருந்து இரத்தம் வழிந்தது. என் உடல் குளிர்ந்து ஒரு நாள் இறந்து போகிறேன் என்று நான் நினைத்தேன். இரண்டு மணி நேரம் கழித்து ஒரு விசித்திரமான பார்வை என் மனக்கண்கள் முன்னால் வந்தது. ஒரு மரியாதைக்குரிய யோகியின் உருவத்தை நான் பார்த்தேன். இந்த தடை செய்யப்பட்ட நடைமுறைகளால் நீங்கள் எவ்வளவு ஆபத்தான நிலைக்கு வந்துள்ளீர்கள் என்பதை இப்போது நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இது உங்களுக்கு ஒரு கடுமையான பாடமாக இருக்கட்டும். பார்வையில் இருந்து அந்த யோகி மறைந்தார். அதிசயமாக அந்த தருணத்திலிருந்து எனது நிலை நன்றாக மாறியது. நான் முழுவதுமாக குணமடைந்தேன். ஆனால் அந்த வடு தலையில் அப்படியே இருக்கிறது. அவர் தலையை எங்கள் கண்களுக்கு முன்னால் காண்பித்தார். குனிந்து அவர் தலையை காண்பித்தார். ஒரு சிறிய வட்டமான வடு அவரது வாக்கெடுப்பில் தெளிவாக தெரிந்தது. இந்த துரதிர்ஷ்டவசமான அனுபவத்திற்கு பிறகு நான் சுவாச பயிற்சிகளை நிறுத்திவிட்டேன். வீட்டு உறவுகள் தளரும் வரை சில வருடங்கள் காத்திருந்தேன் என்று அவர் தொடர்கிறார். எனது சுதந்திரத்திற்கான வாய்ப்பு வந்ததும் நான் வீட்டை விட்டு வெளியேறி ஒருவரை தேடி வெளியே சென்றேன். ஒரு ஆசிரியரை சோதிக்க சிறந்த வழி அவருடன் சில மாதங்கள் வாழ்வதுதான் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். நான் பல ஆசிரியர்களை கண்டுபிடித்தேன். அவர்களுடன் சிறிது காலம் தங்கி பிறகு ஏமாற்றத்துடன் வீட்டில் இருந்து ஓய்வு பெறுவதற்கு வந்தேன். இடையே எனது நேரத்தை பிரித்து கொண்டேன். சில மடங்களில் தலைவர்கள் ஆவார்கள். மற்றவர்கள் ஆன்மீக கல்வி நிறுவனங்களின் தலைவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாரும் என்னை திருப்திப்படுத்தவில்லை. அவர்கள் எனக்கு ஏராளமான தத்துவங்களை தந்தார்கள். ஆனால் அவர்களது சொந்த அனுபவத்திலிருந்து சிறிதளவே அவர்களால் தர முடிந்தது. புத்தகங்கள் சொன்னதை மட்டுமே திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பித்தார்கள். அவர்கள் உண்மையில் நடைமுறை வழிகாட்டுதலை வழங்க முடியவில்லை. யோகாவின் நடைமுறை அனுபவத்தைப் போல புத்தக கோட்பாடுகளை நான் விரும்பவில்லை. இவ்வாறு நான் பத்து ஆசிரியர்களுக்கு குறையாமல் சென்றுவிட்டேன். ஆனால் அவர்கள் உண்மையான யோகா மாஸ்டர்கள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் நான் விரக்தியடையவில்லை. என் இளமையின் ஆவல் இன்னும் வலுவாக இருந்தது. ஏனெனில் மறுப்புகள் வெற்றி பெறுவதற்கான எனது உறுதியை மட்டுமே அதிகரித்தது. நான் இப்போது ஆண்மையின் வாசலில் இருந்தேன். நான் என் தந்தையின் வீட்டை என்றென்றும் விட்டு வெளியேறி உலக வாழ்க்கையை துறந்து உண்மையான எஜமானரை மரணம் வரை தேட வேண்டும் என்று தீர்மானித்தேன். பின்னர் நான் எனது பதினொன்றாவது அலைவு அல்லது புனித யாத்திரையை வீட்டை விட்டு வெளியேறி சென்றேன். நான் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஒரு பெரிய கிராமத்திற்கு அங்கு ஒரு நதியில் குளிக்கச் சென்றேன். பிறகு அந்த நதிக்கரை ஓரம் நடக்க ஆரம்பித்தேன். அப்போது ஒரு சிறிய சிவப்பு கல்லால் கட்டப்பட்ட ஆலயத்திற்கு வந்தேன். அது ஒரு சிறிய கோவிலாக இருந்ததை நான் ஆர்வத்துடன் பார்த்தேன். என்ன ஆச்சரியம்! நிறைய ஆண்கள் அங்கே இருந்தார்கள். நடுவில் ஒருவர் சந்நியாசி மாதிரி தெரிந்தார். அவர் எந்த உடையும் அணியவில்லை, ஒரு கோவணத்தை தவிர. எல்லோரும் அவரை சுற்றி இருந்து அவரை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு இருந்தார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரமா போட்டு.